Hi friends, Zee Tamil தொலைக்காட்சியில் ரொம்பவே பாப்புலரான சீரியலாக இருந்தது செம்பருத்தி சீரியல். இந்த சீரியல் ரொம்பவே பாப்புலராக காரணமே அதில் நடித்த karthikraj and Shabana இவங்க ரெண்டு பேரால தான். இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படி ஒரு ஃபேன் பேஸ் இருந்தது. அண்ட் அவங்க மட்டும் இல்லாமல் அந்த சீரியலில் அகிலாண்டேஸ்வரி அப்படி நடித்த அந்த ஹீரோயின் கேரக்டர் தான். அண்ட் அந்த சீரியல் முடிய போகிற நேரத்தில் எல்லா ஃபேன்ஸுமே ரொம்பவே மிஸ் பண்ணாங்க செம்பருத்தி சீரியலை. அண்ட் அதுக்கப்புறம் செம்பருத்தி சீரியல் 2 வரும் கண்டிப்பாக, அதில் karthikraj Shabana மீண்டும் இணைந்து நடிப்பாங்க அப்படின்லாம் நிறைய வந்து நியூஸ் வந்துட்டு இருந்தது. சரி, செம்பருத்தி 2 இல்லைனாலும் வேற ஏதாவது சீரியல்ல karthikraj and Shabana ரெண்டு பேரும் இணைந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கவே இல்லை. பட் இப்போ ரீசெண்டாக ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் கார்த்திகை தீபம் சீரியல்ல karthikraj நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் கார்த்திக் ராஜோட ஃபேன்ஸ் எல்லாருமே செம்ம ஹாப்பியா அந்த சீரியலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அகைன் இப்போ கொஞ்ச நாளா செம்பருத்தி சீரியல் 2 வரப்போகுது, அந்த சீசன் 2க்கான கதையை ரெடி பண்ணிட்டாங்க. அண்ட் அந்த சீசன் 2ல karthikraj Shabana ரெண்டு பேரும் தான் நடிக்க போறாங்க, ரெண்டு பேரும் அதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. இப்ப சீரியல் நியூஸ் மத்தியிலே அந்த நியூஸ் தான் பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. பட் karthikraj இப்ப கார்த்திகை தீபம் சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஒண்ணு அந்த சீரியல்ல இருந்து பாதியிலே வரணும், அப்படி இல்லைன்னா அந்த சீரியலை சீக்கிரமே முடியாதா இருக்கும். அண்ட் இப்ப ஷபானா சைட்ல இருந்து என்ன நியூஸ் கொடுத்துருக்காங்கன்னா, சீக்கிரமே நாங்க செம்பருத்தி சீரியல் 2 நடிக்க போறோம், karthikraj கூட அகைன் ஆக்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதா ஒரு நியூஸ் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, மேபி அது ரூமர்ஸா கூட இருக்கலாம். அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல அப்படி ஒரு போஸ்ட் போடல. பட் அவங்களும் செம்பருத்தி சீரியல் 2ல நடிக்கணும்னு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரி, okay friends, again karthikraj Shabana ஜோடியை சின்ன திரையில பார்க்க நீங்க எவ்வளவு வெயிட் பண்ணீங்கன்றதை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.